ஏ குட்டி, வர்றியா?
வர்றது தானே இருக்கேன், தாராளமா ஏறலாம்.
ஏறலாமா?
இப்பதான் புரியுது, பொம்பளை வேஷம் போட்டா தான் ஏறணுங்கிறாங்க ஆட்டோவுல. நல்ல கிராக்கி அமைக்கிறேன். அப்பா நூறு ரூபா வந்துருச்சு. நீங்க சூடற வரைக்கும் சுத்துனீங்களா? நல்லா சுத்தியாச்சு. ஐயோ அப்பா என்ன குளிரு. என் புருஷன் ஒரு குடியார, அவன் புட்டிய தொட்டான்னா அடுத்தபடி அந்த குட்டிய தொடணும். சீக்கிரம் நூறு ரூபாய் எடுங்க.
குட்டி சும்மா கும்முன்னு இருக்கியே.
என்ன குட்டின்னு பேசுறா? நம்பிட்டானா? வம்பா போயிருமே, மாட்டிக்கிட்டோமா? காசுடியா, சீக்கிரம் வீட்டு போனோம்.
காசா?
கையடியா, என்ன காசு கொடுக்காம கைய போடுற?
வாடி. ஏய், கருப்பா இருந்தாலும் கட்டழகிடி நீ.
ஐயோ கருப்பா இருக்கடா. எம்மா அழகி, ஐயோ ஐயோ நான் என்ன செய்வேன்? ஐயோ எம்மா, ஐயோ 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 எம்மா, ஐயோ ஐயா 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 ஐயா, விட்டுப்பா, சொன்னா கேளு.
ஏய், ஓடி குடிக்காத, போதை தெளிஞ்சிடும்.
ஐயோ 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 ஐயா ஐயோ, அடே அடே தடியா, அடே சொன்னா கேளுடா.
ஏய், இல்லை. ஏய்,
அடே அது இல்லடா, நீ நினைக்கிற மாதிரி இல்லடா. டேய் நீ நினைக்கிற மாதிரி அது இல்லடா. டேய் சொன்னா கேளுடா. டேய் டேய் அடே சொன்னா கேளுடா. டேய் டேய் ஆ ஐயோ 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 ஐயோ.
என்ன ஆச்சு?
அத மட்டும் கேட்காத, அடிச்சுட்டாங்க.
அடிச்சாங்களா? எங்க அடிச்சாங்க?
அத மட்டும் கேட்காத, ஆயிடுச்சு.
ஏதாவது ஆச்சா? என்ன ஆச்சு?
அத மட்டும் கேட்காத,
காயம் எங்க?
அத மட்டும் கேட்காத.
என்ன நடந்துச்சுன்னு சொல்ல மாட்டேன், எங்க அடிச்சாங்கன்னு சொல்ல மாட்டேன், என்ன கேட்டாலும் சொல்ல மாட்டேன்.
ராக்கியோட போட்டோவை எல்லா பேப்பர்லையும் போட சொல்லுங்க. எல்லா பஸ்லயும் அவன் போஸ்டர் ஒட்ட சொல்லுங்க. அவனை பிடிச்சு கொடுக்கறவங்களுக்கு லட்ச ரூபாய் பரிசுன்னு டிஐஜி சார் சொல்லிருக்காரு.
ஹலோ,
நான் ராக்கி பேசுறேன்.
ராக்கி, இப்ப நீ எங்க இருந்து பேசுற?
பீச் ரோட்ல பப்ளிக் டெலிபோன் பூத்துல இருந்து.
நீ அங்கே இரு, நான் உடனே வந்து உன்னை அழைச்சுக்கிறேன்.
எங்கடா
போய் ராக்கி அழைச்சிட்டு வரேனா?
அவனை எங்க அழைச்சிட்டு வரியா? அவன் உயிரோட இருந்தா உன்ன உயிரோட போலீஸ்ல ஒப்படைச்சிட்டு வேண்டா.
இப்ப என்ன செய்யறதுன்னா?
நீ வாய மூடிக்கிட்டு இரு. அந்த பப்ளிக் டெலிபோன் பூத்த அவனுக்கு பச்சை பாடையா மாத்திடுறேன்.
என்னங்க போன் பண்ணும், கொஞ்சம் வெளியே வரீங்களா?
Oh my God, இவன் ராக்கி. ராமாமிர்தம் தம்பி நரசிம்மனை தூக்கு மேடை ஏத்துற பயங்கர கேஸ்ல சாட்சி இல்லாம போயிடுச்சே.
இவன் ராக்கி இல்ல.
உனக்கு யார் சொன்னது?
எவிடன்ஸ்.
முட்டாளக்க பார்க்காத, அவன் ராக்கி தான். செத்து போறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முந்தி எனக்கு போன் பண்ணா, அதான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
என்ன சொன்ன?
நான் அப்ரூவரா மாறிடுறேன், சரண்டர் ஆவறேன்னு சொன்னான்.
சரண்டர் ஆக போறவன் ஸ்டேஷனுக்கு வராம உங்களை டெலிபோன் பூத்து கிட்ட வர சொன்னானா?
நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், தமாஷ் பண்றியா?
தமாஷ் பண்ற இடம் இல்ல சார் இது. உங்ககிட்ட நான் விளையாடல.
மிஸ்டர் ராமராஜ், அவன் ராக்கி இல்லைங்கிறதுக்கு உன்கிட்ட ஆதாரம் ஏதாவது இருக்கா?
இருக்கு சார். இது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். அவன் ஜெயில இருந்தப்ப ரிப்போர்ட்.
பாடியே அடையாளம் தெரியாத அளவுக்கு சிதைஞ்சு போயிடுச்சு. ரிப்போர்ட் உன்னை சப்போர்ட் பண்ணிடுமா?
யாரு நீங்க?
செத்து போனது என் புருஷன் தாங்க.
ஓம் புருஷன் தானே, நீ எப்படி சொல்ற?
இருபது வருஷம் என்னோட குடும்பம் நடத்தின என் புருஷனை எனக்கு அடையாளம் தெரியாதுங்களா?
இப்ப என்ன சொல்றீங்க எஸ்பி சார்? ராமாமிர்தம் தம்பி நரசிம்மனை தூக்கு மேடை ஏத்துற பெரிய கேஸ்ல எவிடன்ஸ் போகல. அந்த ராக்கி இப்ப உயிரோட இருக்கான். அவனுக்கு பேக் யாரு, ஃப்ரண்ட் யாரு, சைடு யாரு எல்லாம் எனக்கு தெரியும். அவங்க பாடிங்களோட கபடி விளையாட போறேன்னா.
லிசன் டு மீ, நீங்க எஸ்பிங்கிறதுனால நீங்க நினைச்சதுதான் கரெக்ட்னு பிடிவாதமா வாதிக்கிறது சரியில்லை.
Sorry sir.
All right, you can go. Ramaraj,
நீங்க எனக்கு கை கொடுக்கணுங்கிறது என் ஆசை இல்லை சார். உங்க பையன் கைய என் தங்கச்சி கையோட சேர்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. ஆ வாங்க வாங்க, வாழைத்தாரங்க வைங்க. ஆ ஆ தாம்பூல தட்டுங்க வைங்க. ஆ புரோகிதர நீங்க உட்காருங்க.
பேஷ் உட்காட்ட.
என்னப்பா இதெல்லாம்?
அந்த புள்ள விட்டுட்டு போன கடமைய இந்த புள்ள நிறைவேற்றுறமா?
இன்னும் புரியலையா ஆண்டி? இந்த பொண்ணு மேரேஜ் ஆனாதான் எங்க லைன் கிளியர் ஆகும்னு பெரிய சம்பந்தம் பேசிட்டு வந்திருக்காரு உங்க புள்ள. ஏய், என்ன அப்படியே நிக்கிற? வா வா வா, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்க.
மாப்பிள்ள டிஏஜி சார் பையன்மா. உங்களுக்கு இஷ்டம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்காம நான் பொண்ணு பார்க்க ஏற்பாடு செஞ்சுட்டேன். உங்க வீட்டு சொந்த புள்ள ஆகாமலே சுதந்திரத்தோட இந்த முடிவு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு ஆட்சேபம் இல்லையே?
என் சொந்த புள்ள உயிரோட இருந்தா கூட இப்படி ஒரு சம்பந்தம் கொண்டு வருவானோ என்னமோ. ஆட்சேபிக்கிறதுக்கு என்ன இருக்கு இப்போ?
வணக்கம் சார், உள்ள வாங்க.
ம்,
வாங்க. இவங்க அம்மா. உட்காருங்க சார்,
thank you.
உட்காருங்க.
என்னம்மா உங்க ராமராஜ் எல்லா விஷயமும் சொன்னால?
உங்க சம்பந்தம் கிடைச்சது எங்க அதிர்ஷ்டம்.
எங்க டிபார்ட்மெண்ட் மூலமா இந்த வீட்டுல ஒரு துயர நிகழ்ச்சி நடந்துடுச்சுமா. அதனால அண்ணனா ராமராஜும் மாப்பிள்ளையா என் பையனும் இந்த வீட்டுக்கு உறவுக்காரங்களா ஆயிட்டாங்க.
கல்யாண பொண்ணு கூட கொண்டாந்துட்டேன். நீங்க உட்காருமா. என்ன புரோகிதரே இன்னும் கொடையறீங்க? எவ்வளவு சீக்கிரம் முகூர்த்தம் வைக்கிறீங்களோ அவ்வளவு நல்லது. ம், தேடுங்க.
ஆ, மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி பிரமாதமான முகூர்த்தம் இருக்கிறது.
ம், ஓகே.
இல்லாட்டி போனா வரன் ராமராஜுக்கு.
ம், ராமராஜனாங்க. நீங்க முகூர்த்தம் குறிக்கிறது யாருக்கு?
பையன் பேரு ராமராஜ், பொண்ணு பேரு ஆட்டோராணின்னு சொன்னாலே இவதான் சொன்ன.
யார் சொன்னது?
அதான் ரெண்டு சீட்டையும் கொடுத்தேன். அதுல நாம சீனியர் இல்லையா, அதனால முதல்ல நம்ம
புரோஹிதரே, முதல்ல அந்த ரெண்டாவது சீட்ல இருக்கிறவங்களுக்கு முகூர்த்தம் வைங்க.
அம்பி, மணமகள் சார்பா நீ இந்த தாம்பூலத்தை டிஐஜிக்கு கொடுத்துடு.
குடுப்பா ராஜு.
பெட்ரோல் ஊத்திட்டான், ரூட் கிளியர் ஆயிடுச்சு. இனி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணலாம். ஐயோ, சுத்த மக்கு போன ஸ்பீட் பிரேக் போடுது. என் தம்பி தான் கரெக்ட். இன்னும் ஃபர்ஸ்ட் இயர்லயே இருக்காங்களே, டாப் கியர் எப்ப போடுவாங்க? அப்பா, கண்ட இடத்துல எல்லாம் கண்ணா முன்னா நினைக்கிறியே, என்ன நீ?
வாய மூடு. என்ன வேலை செய்யற நீ?
இதுல தப்பு ஒண்ணும் இல்ல, நம்ம சம்பிரதாயம். சின்ன பசங்க இல்லையா, கொஞ்சம் என்கரேஜ் பண்ணலான்னு தான்.
உனக்கு என்ன தெரியும்?
இந்த மாதிரி சாந்தி முகூர்த்தம்லாம் நிறைய பார்த்துட்டேன்.
வெக்கமா இல்ல?
வெக்கப்பட்டா சிருஷ்டி நின்னு போயிடுயா பெரிய மனுஷா. டாப் கியர் போட்டா நினைக்கிறேன், என்னன்னு பாத்துட்டு வரேன்.
ஏய் ஏய்
இரியா, டாப் கியர் போட்டாயா, என்ன பார்க்க விடு.
இரு, இப்போ நான் போடுறேன் டாப் கியர்.
ராமாமிர்தம் சார், என்னால நம்பவே முடியல. அந்த ராக்கி செத்ததை என் கண்ணாலேயே பார்த்தேன்.
செத்தது ராக்கி நான் இல்லைன்னு ராமராஜ் எதுக்கு சொல்லணும்?
ஒன்னு சாவடிக்கிறதுக்கு கேச தாறுமாறாக்கி நம்மள கன்ஃபியூஸ் பண்ண பாக்குறான் அந்த இன்ஸ்பெக்டர் ராஜ்.
நோ, அந்த ராக்கி ராஸ்கல் நிச்சயமா செத்து போயிட்டான். எதுக்கு சார் இந்த கோபம்? ராக்கி தான் செத்துட்டானே.
சாவல, உயிரோட தான் இருக்கான். இந்த போன் பண்ணுனது அவன்தான். இந்த ரெட் போன் நம்பர் இவனுக்கும் எனக்கும் அந்த ராக்கிக்கும் தவிர வேற யாருக்கும் தெரியாது.
ஹலோ,
ராமாமிர்தத்துக்கிட்ட கொடு.
அவன் தான்.
ராக்கி, எங்க இருக்க? நீ எப்படி இருக்க?
வீண் பேச்சு வேண்டாம், எனக்கு கரன்சி தான் வேணும். நூறு இருநூறு ஆயிரம் இல்ல, கோடி ரூபாய்.
கோடியா?
ஆமா, உன் தம்பியோட ரகசியத்துக்கு ஐம்பது லட்சம், உன் பாவம் வெளியே வராம இருக்கிறதுக்கு ஐம்பது லட்சம்.
ஓகே, எங்க கொடுக்கணும்? நீ எங்க இருந்து போன் பண்ற?
சொன்னா இன்னொரு டெலிபோன் மர்டர் நடக்கும். சொல்ல மாட்டேன். மறுபடியும் நானே போன் பண்றேன். கோடி ரூபாய் கட்டு கட்டி வை.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அவன் எங்க இருந்தாலும் கண்டு.
அண்ணா அண்ணா வாங்கண்ணா. எங்க என்ன போகணும்?
பஸ் ஸ்டாண்டுக்கு.
நம்ம ஆட்டோ போலாம் அண்ணா.
நான் ஏற மாட்டேனே,
ஏன்னா ஆஃப் சார்ஜ் கொடுத்தா போதும்.
பணம் இல்லையா?
பணம் இல்லையா? உனக்கு ஒரு சட்டை, பேண்ட், ஒரு பெட்டி. எந்த பக்கம் போற?
எந்த பக்கம்?
அந்த பக்கம் ஓடிடு. இந்த பக்கம் போனா காலை விட்டு போடா. வந்துட்டாங்க. ஒரு லட்சம் ரூபாய் பரிசு. ஒரு லட்சமா? இந்த படத்தில் காணப்படும் பிரபல ரவுடி ராக்கியை கண்டுபிடிச்சு தரவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய். ஐயோ, இந்த பரிசு என்ன கிடைக்கூடாதா?
மகனே.
மகனேவா? எங்க அப்பா போய் அஞ்சாறு வருஷம் ஆச்சு, இப்ப எப்படி வந்தாரு? அப்பா அப்பா, நீங்க எங்க இருக்கீங்க?
இங்கே
சாமி எங்க இருந்து வரீங்க?
இமயமலையிலிருந்து இப்பதான் வர்றேன்.
ஆ, இமயமலையில இருந்தா? இமயமலையில எல்லாரும் ஏறுவாங்க, நீங்க இறங்கி வந்திருக்கீங்க. சாமி, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி. சாமி, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல, என் ஆட்டோ தொழில் ரொம்ப ஆட்டங்கண்டு போச்சு. நீங்க மனசு வச்சா எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் அடைக்கும்.
என்ன செய்யணும்?
இந்த பேப்பர்ல இருக்கிற எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் அடைக்கும்.
மகனே.
அப்பனே,
ஒரு வேலை செய்.
என்ன வேலை சாமி?
என்னை ஏத்திக்கிட்டு போ சொல்றேன்.
ஒரு லட்சம் ரூபாய் எனக்கு தானே? வாங்க சாமி. சாமி நில்லுங்க, உங்க திருப்பாதம் தரையில படக்கூடாது. சல்பேத்ரா சல்பேத்ரா சல்பேத்ரா. சாமி, கோயிலுக்கு தானே போனோம்?
தீர்த்தசாலைக்கு.
அதுவும் கோயில் தானே வைக்க?
இது வேற தீர்த்தம்.
வேற தீர்த்தமா?
இப்போ நான் சொல்றேன்.
சாமி தெரியாது என்ன?
மகனே மகனே, இந்த இடம்தான் நிறுத்து.
இங்க கோயில் இல்லையே சாமி. என்ன தீர்த்தம் சாமி?
ஒரு ஃபுல் பாட்டில் விஸ்கி வாங்கிட்டு வா.
ஆ சாமி, அது தீர்த்தம் இல்ல, மருந்து சாமி.
தெரியும், தினமும் ஒரு பாட்டில் குடிக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
டாக்டர் அவன் என் கையில மட்டும் அவன் கிடைச்சான்னா டிராக்டரை வச்சு ஒரே நசுக்க நசுக்கி போடுவேன். சாமி ரூபா கொடுங்க சாமி.
ஐநூறு ரூபாய் நோட்டா இருக்கு, நீ வாங்கிட்டு வா, அப்புறம் கொடுக்குறேன்.
அதுக்கு என்ன சாமி, உங்களால ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்க போகுது. நான் நிறைய ரூபா வச்சிருக்கேன், நீங்க அப்புறம் கொடுத்தா போதும் சாமி. இப்ப நான் வாங்கிட்டு வந்துடுறேன். சாமி இந்தாங்க சாமி.
ரெண்டு பொட்டலம் வாங்கிட்டு வா.
சாமி, சக்கரை பொங்கலா வெண்பொங்கலா சாமி?
காலையில கூவுது, அது பேர் என்ன?
விடிஞ்சு கூவுறது கோழி சாமி.
அந்த பிரியாணி ரெண்டு பொட்டலம் வாங்கிட்டு வா.
ஆ, விபச்சாரம் விபச்சாரம், அபச்சாரம் அபச்சாரம் சாமி. நீங்க அதுக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது சாமி.
அப்படித்தான் சாப்பிடணும்னு எனக்கு என் சம்சாரம் சொல்லியிருக்கான்.
சம்சாரமா அது? ஆளை கொள்ற மின்சாரம் சாமி. பிரியாணி வாங்க காசு கொடுங்க சாமி.
ஐநூறு ரூபாய் நோட்டா இருக்கு, நீ வாங்கிட்டு வா, அப்புறம் கொடுக்குறேன்.
அதுக்கு என்ன சாமி, உங்களால எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்க போகுது. ஏன்டா நிறைய பணம் இருக்கு, நான் வாங்கிட்டு வந்துடுறேன், அப்புறம் கொடுத்தா போதும்.
மகனே, மயில் வாகனத்தில் இருக்கு.
வாங்க சாமி, மெதுவா வாங்க சாமி, மெதுவா. பையன் சாமி, தீர்த்தம் பிரசாதம் ஒரு இருநூறு, என் மீட்டர் காசு ஒரு நூறு, ஆக மொத்தம் முன்னூறை கொடுத்துட்டு இந்த ராகி கம்நாட்டி அவனை பத்தி ரகசியம் சொல்றோம் நீங்களே சொல்லுங்க சாமி. ஐயோ எவா, நீ வாங்கின சரக்கு குடுக்கற அடியும் பார்த்தா நீ ராகி கம்நாட்டி தான் இருக்கணும். வாடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
போலீஸ் ஸ்டேஷனுக்கா கூப்பிடுற?
ஆமாண்டா. ஐயோ பாபு, ஐயோ
What is this?
லட்ச ரூபா பரிசு விஷயத்தை பப்ளிக்கா சொல்லவா இல்ல பிரைவேட்டா சொல்லவா?
பரவாயில்ல, இங்கேயே சொல்லு.
நான் சொன்னதுக்கு அப்புறம் என்ன உள்ள தள்ளிட்டு நீங்க அதை தள்ளிக்கிற மாட்டீங்களே
நானும் உனக்கே கிடைக்கும், உண்மையை சொல்லு.
சார். இந்த பேப்பர்ல இருக்க ராகிய பார்த்தா சார்,
எங்க இருக்கான்?
என் ஆட்டோல ஏறி ராமநாதன் கல்ல பாம்போட இறங்கியிருக்கா சார்.